ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா மந்த் எல்லா கிரக பயிற்சியும் பார்த்தோம். இப்ப பாக்குறது சித்திரை மாத பலன். ஒவ்வொரு தமிழா பிறந்தா கண்டிப்பா சித்திரை மாசத்தை எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல தான் எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. சித்திரை மாசங்கிறது தமிழ் மாசத்துல முதல் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்துல விசேஷங்கள் ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாமே தெய்வ திருப்பணிகள், தெய்வத்து தெய்வத்துக்கு தான் உகந்த மாசம் இந்த சித்திரை மாசம் சொல்றாங்க. ம- முதல் மா முதல் இதே திருக்கல்யாணம், ஸ்ரீ மதுரை மீனாட்சி சொக்கநாதருடைய திருக்கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேதி பிரகாரம் பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி ரொம்ப கிராண்டா இருக்கும் மதுரையில. ஒவ்வொரு தமிழருக்குமே இது உகந்த நாளுங்கிறாங்க. சித்த அதாவது இந்த திருக்கல்யாணம் பாக்குறது ரொம்ப விசேஷங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான ஒரு டைமாக இருக்கும். இது இந்த மாசத்துல ரொம்ப விசேஷம். சித்திரை மாசம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிங்கிறது எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமா இருக்கும். அன்னைக்குதான் கள்ளழகர் ஆத்துல இறங்குற ஒரு விசேஷம் மதுரையில சிறப்பா இருக்கும். இந்த மாசத்தோட விசேஷம் இதுதான். இந்த மாசத்தோட விசேஷம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க, எல்லாமே பாருங்க ரொம்ப சிறப்பான ஒரு மாதமா சித்திரை மாசம் இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் மாசத்துல ஒரு வாட்டி மேசத்துல வந்து உச்சமாகக்கூடிய மாசம் இது. முழு முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு உகந்த மாசமா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய மாசமா இரு மாசமா இருக்கும். இது பன்னிரெண்டு ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போகுது, அதுக்கான ஒரு பலன் தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசிக்காரங்க. எதுலையுமே பாருங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கொண்டவங்க யாருன்னா அந்த மகர ராசிக்காரங்க தான். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உழைப்பாளிகள் மகரம். அது மட்டும் இல்லாம பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர மகர ராசிக்காரங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதுதான் மகரத்துக்கிட்ட பிடிச்ச விஷயமே. தன்மானம், தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே பாருங்க மகரத்துக்கிட்ட நிறைய இருக்கும். ஒரு தைரிய குணம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம், தன்னம்பிக்கை எப்போதுமே இந்த பிடிச்ச விஷயமே மகரத்துடைய தான்.
இதுலையுமே ஒரு விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் மகர ராசியில பிறந்தவங்க எப்போதுமே சரி, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் இருக்கும். நிறைய பேர் பாருங்க, நிறைய ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள் எல்லாமே பாருங்க இந்த மகர ராசியில கண்டிப்பா இருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் தொடர்ந்து நம்ம ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். இப்ப இந்த சித்திரை மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு? ஏன்னா எல்லாருமே தமிழ் மாசத்துல முதல் மாசம் எல்லா கோவில்லையும் பாருங்க பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. சித்திரை ஒண்ணுல உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவா உலகத்துக்கு என்ன நடக்கும்னு சொல்லுவாங்க. எதுல நான் எந்த இது எந்த விஷயம் இந்த வருஷத்துல நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இதை வச்சுதான் சொல்லுவாங்க. மெயினா பஞ்சாங்கம் எல்லா கோயிலும் வாசிப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, எல்லாருமே சித்திரை மாசம் வந்தாவே ஜாதகத்தை பார்த்துப்பாங்க. பார்த்துட்டு வைகாசி மாசம் என்ன காரியம் தொடங்கலாம், தொடங்க வேணும்னு சொல்லி பார்த்துப்பாங்க. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க தெய்வத்துக்கு உகந்த மாதம். இந்த ஒரு மாசம் மட்டும், சித்திரை மாசம் மட்டும் குலதெய்வத்துக்கும் தெய்வத்துக்கும் உகந்த மாசம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. அப்ப பாருங்க, சித்திரை மாசங்கிறது பொதுவா இந்த மந்த்லி பலன் பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, என்ன திசை என்ன புத்தி நடக்கும்னு பாருங்க. ஏன்னா நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. உத்திரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து பிறந்திருப்பீங்க, அடுத்து திருவோணம், அடுத்து அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இந்த மூணு நட்சத்திரம் பிறந்தாலும் மூணு பேருக்கும் ஒரே மாதிரி கிரகங்கள் திசையை புத்தியை நடத்தாது. எல்லாருமே மகர ராசி பலன் எடுக்கிறீங்களே, ஆனா திசை புத்தி உங்க ஜாதகத்துல ஒரே மாதிரி வராது. ஒருத்தருக்கு முன்ன பின்ன மாறும், எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகும். அப்படி மாறும்போது திசையை விட்டுருங்க, புத்திநாதன் எப்படி இருக்கான்னு பாருங்க. மெயினா திசா புத்தி தான் ஃபர்ஸ்ட் பேசுங்க, விதி தான் கர்மா தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். ஏன்னா நூத்துக்கு எண்பது பர்சன்ட் தான் விதி ஜாதகம் பேசும், இருபது பர்சன்ட் தான் நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன். அப்ப எண்பது பர்சன்ட் எங்கே விதி ஜாதகத்துல இருக்குது. அப்ப என்ன திசாபதி சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுங்க, இந்த காரியம் நடக்க போகுதுங்க, இதுல கவனமா இருங்க, இது நடக்காதுங்க, இவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை வரும். எதை வச்சுருவோம்னா உங்க ஜாதகத்துல உள்ள திசாபதியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனால பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எதுவும் இந்த மாசத்துல பேசுனோம்னா எதுவும் கிரக பயிற்சி, அதாவது கிரகங்கள் திசை எது மாறுதா, இல்ல மெயினா திசை மாறாது, புத்தி மாறும். ஒரு சில பேருக்கு மாற வாய்ப்பு இருக்கு. இப்ப பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனா, துல்லியமான ஒரு பலனா கண்டிப்பா பார்க்கலாம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்கெங்க சஞ்சார சேவை வைப்பாங்க. ஒரு ராசிலேருந்து பாருங்க, மூன்றாம் பாவத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. சூரிய பகவான் உங்க உங்க அமைப்பு பிரகாரம் பாருங்க, உச்சத்துல உட்காந்துருக்காரு. உங்க அமைப்பு பிரகாரம் நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. கேந்திர யோகத்துல நாலாம் இடத்துல மேச ராசியில இருக்காரு. அஞ்சாம் இடத்துல பாருங்க குரு பகவான் இருக்காரு ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் கடக ராசியில. அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவானும் வந்து நாலாம் இடத்துல யோகமா வந்து உட்கார்றாரு. சரி, இந்த புதன் பகவான் சித்திரை மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் சூரியனை சேர்ந்து இந்த கிரகங்கள் எல்லாமே சேர்ந்து நாலாம் இடத்துல பலமா இருக்குது. இப்பதான் நிறைய பேர் மகர ராசிக்காரர்கள் வந்து ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா, இந்த மார்ச் மாசம் கடைசியில் முடிஞ்சிருச்சு. எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. இனிமையாவது எனக்கு இனிமே எனக்கு நல்லா இருக்குமா அப்படிங்கிற சிந்தனைக்கு இப்பதான் கொஞ்சம் நல்ல ஒரு குணம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வந்திருக்கும். இப்போ கேளுங்களேன், மகர ராசிக்காரங்க யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ என்னென்ன வாழ்க்கையில் நடந்துச்சு ஏழரை வருஷம் அப்படியே வர்றாள் அப்படியே சொல்லுவாங்க, இது நடந்துச்சு இது நடக்கல, அப்பா இவ்வளோ கஷ்டங்க அவ்வளோ தொடைங்கள் அப்படிம்பாங்க. ஆனா இப்ப நிறைய அனுபவம் உங்கள்கிட்ட நல்லா இருக்கும். எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி அதை தாங்கக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட நிறைய சனி பகவான் கொடுத்துட்டு போயிட்டார். நீ கவலைப்படாத, எல்லாமே இனிமே வாழ்க்கையில நீ முன்னேறு, உனக்கு எல்லா கர்மாவையும் நான் பா கொடுத்துட்டேன், இனிமே உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும்னு சொல்லி சனி பகவான் உங்களை விட்டு விலகி போயிட்டார். அப்ப ஜாதகத்துல யாருக்கு சனி பகவான் சரியா இல்லையோ பொருளாதார வருமானத்துல ரொம்ப சிரமப்பட்டது யாருன்னா இந்த மகர ராசிக்காரங்க. யாரு? மகர ராசிக்காரங்க. பொருமா பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் கணவன் மனைவிக்குள்ளையும் வேலையிலையும் உத்தியோகத்திலையும் ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா மகரம்தான். திருமணம் பிளான் பண்ணி போறாங்க, ஆனா திருமணம் நடக்கல, திருமண தடை நிறைய வந்துருச்சு. நிறைய பேர் கேளுங்களேன், திருமண தடை நிறைய பேருக்கு வந்திருக்கும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில சரியான ஒரு அனுகூலம் இல்லாத தன்மைகள், படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், ஏழரை சனி ஆகலை நான் சொல்றேன். அடுத்து இப்போ எல்லாமே பாருங்க, இப்போ ஒரு மந்தமான தன்மைகள் நிறைய பேர் நடந்திருக்கும். ரீசெண்டா பாருங்க, வேலை கிடைக்காம எத்தனை பேர் அலைகிறாங்க பாருங்க. கடன் பிரச்சனையா, பகை பிரச்சனையா, எதிரி பிரச்சனையா, தந்தை தாய்க்கு உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனையா, இல்ல மாமன் மா மாமன் தாய் மாமன் உறவுல ஒரு பிரச்சனையா, இல்ல மாமனுக்கு உடம்பு சில மாமனுக்கோ இல்ல அப்பாவுக்கோ யாருக்கும் உடம்பு பிரச்சனை வச்சு மகர ராசியில ரெண்டு பேருக்கு யாராச்சும் ஒருத்தருக்கு கண்டிப்பா பிரச்சனை வந்திருக்கும். இல்ல வேலையில உத்தியோகத்துல தடை வந்திருக்கும். இது எல்லாமே இந்த மூணு மாசம்தான். நான் சொன்ன விஷயம் எல்லாமே கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. லாபம் இன்கம்ல பாருங்க, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு காசு பணத்தை வாங்க முடியாம ஒரு தடுமாற்றம் கண்டிப்பா இருந்திருக்கும். இடத்துல கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் மட்டும் பார்த்தாங்க மட்டும் கேளுங்க மகர ராசிக்காரங்க, ஆமான்னு சொல்லுவார். சகோதர சகோதரி எவ்வளவு பேர்ட்ட மன வருத்தம் இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, அதுக்கும் ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. இப்பதாங்க நல்ல பலனை நீங்க பாக்குறீங்க. செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை இனிமே தான் பாக்குறாரு. நிறைய பேருக்கு வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னா கண்டிப்பா வாங்குவீங்க. நான் புதுசா நான் வீடு கட்ட பிளான் பண்ணிருக்கேன், கட்டலாமா வேண்டாமா? கண்டிப்பா கட்டுங்க. அதுக்கான பிளானை போட்டு வைகாசி மாசம் மனம் போடணும், முகூர்த்தம் பண்ணணும் நீங்க பார்த்து. இல்ல வீடு மாத்தலாம்னு பிளான் பண்ணி கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா செவ்வாய் பார்த்தாருன்னா கண்டிப்பா வீடு மாத்தி தான் ஆகணும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு போனா நாலாம் இடத்தை வரையும் பண்ண வேலை மாற்றம், வீடு மாற்றம், எத்தனை பேர் மட்டும் இந்த வைகாசி மாசத்துல வீடை மாத்திரா மட்டும் பாருங்க. வேற ராசிக்காரங்க கண்டிப்பா மாறுவீங்க.
கண்டிப்பா மாறக்கூடிய அமைப்பு வரும். சொத்து பிரச்சனை தீரும். எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை தான் உங்க பக்கம் தீர்ப்பாய் தீர்ப்பாய் அரசாங்கம் மூலம் உங்களுக்கு சாதகமா வரும். ஏன்னா நாலாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்துருக்காரு. குடும்பத்துல அரசாங்கம் மூலமா நிறைய நல்ல விஷயம் இருக்கு. நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, யார் லக்னத்தோட சூரிய தொடர்புக்கு அவங்க மட்டும் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு பார்த்துங்க. இப்ப நல்ல வேலை, சூப்பரான வேலை உங்களுக்கு நல்ல இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு அனுகூலமான வேலை கிடைக்கும். இருபத்தி அதாவது சித்திரை மாசம் இருபத்தி மூணாம் தேதி வரை வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே டோட்டலா மாறும். கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை பிரச்சனை கண்டிப்பா இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக சொத்து இட பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பாருங்க, தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியம் மருத்துவ செலவே வராது பார்த்துங்க. இனிமே தொழிலை பார்த்து பண்ணுங்க. கண்டிப்பா தொழிலுக்கு கொடுக்குற நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்குறீங்க, ஜாதகத்தை பார்த்து எடுங்க. கண்டிப்பா அஞ்சாம் இடத்து குரு பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால லாட்ரி யோகத்தை அதிகமா அள்ளி கொடுத்துருவாரு. வெளிநாட்டுல வெளியூர் உள்ளவங்களாம் தசாபதி நல்லா தான் கண்டிப்பா யோகம் உண்டு. அதே மாதிரி வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும். அடுத்து கட்டிடத்துறை நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் துறை நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த கலை சம்பந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா share marketing, commission agency, police சார்ந்த துறை, டெய்லர் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பராக பார்ப்பாங்க. மெயினாக மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஐடிஐ எல்லாம் நல்லா பட்டை கிளப்புவாங்க. அதாவது இந்த மகர ராசிக்காரங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு அமைப்பு அமைச்சு கொடுப்பார். நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அந்த உத்திராடத்துல பாருங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே தைரியமா பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரும். ஆனா உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு விரைய செலவு பண்ண போறீங்க, ஒரு அலைச்சல் இருக்கும். ஆனா வீடு இடம் ஏதாச்சும் மாறக்கூடிய பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க, சாதகமா இருக்கு. அரசாங்க வேலை யாருக்கெல்லாம் லக்னத்தோட சூரியன் இருக்கோ இப்ப எழுதுங்க, அரசாங்க வரும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து திசாபதி பார்த்து கண்டிப்பா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். I A S, I P S, real estate business, government மூலமா நிறைய அலுவலகம் பார்க்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், வெளிநாட்டுல படிக்கிறவங்க வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு. அடுத்து திருவோணத்தில் பிறந்தவங்க எப்போதுமே அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போனோம் குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. தொழில் நல்ல ஒரு உத்தியோகத்துல உயர் பதவியை பார்ப்பீங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, கடன் பிரச்சனை இருக்காது, வருமான பிரச்சனை இருக்காது, எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். ஆசிரியர் வேலை, அடுத்து பார்த்தோன்னா இந்த கலை சம்பந்தப்பட்ட வேலை, உணவு சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறை நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு இனிமேல் மருத்துவ செலவு இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு இந்த திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டான்சில பிறந்தவங்க எல்லாமே நிறைய தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே எது வந்தாலும் விடாம முயற்சி பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். அதாவது இந்த அவிட்டான்சில பிறந்தவங்களுக்கு வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூர் யோகமோ சூப்பராகும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க அவிட்டான்சில பிறந்தவங்க. உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய செலவை பார்த்தீங்க, ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாயிட்டீங்க. ஒரு நல்ல சிந்தனை உங்கள்கிட்ட இல்லை. இனிமே பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வியில் நல்ல ஒரு உத்தியோகத்துல உயர் பதவி, மெயினா போலீஸு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதை வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவர் வரக்கூடிய சித்திரை மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.